Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த பேங்க்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 500க்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ். எல்லாருமே வந்து இதை மஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கணும். ஆல்ரெடியே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் டெய்லி. இது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி டிஎன்பிஎஸ்சிலெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துன்னு இருக்குது. அதே மாதிரி பேங்க்கில் இருந்துமே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்துடலாம். இப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 541 வேக்கன்சி. ஓகேவா? அதிலே கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து 135 வேக்கண்ட்டு. ஓபிசின்னா பிசி எம்பிசியை தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் நீங்கள் எந்த கம்யூனிட்டினா இருங்க, பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டின்ட்டு உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெகுலர் வேகன்சியில் பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு 75, எஸ்டிக்கு 37, ஓபிசிக்கு 135, இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அவங்களுக்கு 50. அதுக்கப்புறம் ஜென்ரலில் பாருங்கள் 203 வேகன்சி இருக்குது. ஓகேவா? அதுக்கு யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்புறம் பேக்லாக் வேகன்சி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து 541 வேகன்சி. இதற்கு வந்து மாற்றுத்திறனாளிகளுமே அப்ளை பண்ணலாம். அவங்களுக்குன்ட்டு செப்பரேட்டாக வேகன்சியுமே வந்து ஒதுக்கியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதற்கு நீங்கள் ஜூலை 14ஆம் தேதி வரலும் தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இன்னிலிருந்தே அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதற்கான எக்ஸாமினேஷன் உங்களுக்கு ஜூலை அல்லது ஆகஸ்ட்டில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாமினேஷனு அப்புறம் எல்லாமே முடிஞ்சு இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் எல்லாம் வந்து நவம்பர் டிசம்பரில் இந்த வருஷத்துலேயே வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் 21 வயசுலேருந்து 30 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 1/4/2025 படி கணக்கு பண்ணுறாங்க. ஓகேவா? 21 to 30 வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஓபிசிக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதாவது 30னா 33 வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸு. இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி எப்போவுமே வந்து இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. இதற்கு என்ன படிச்சிருங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு டிகிரி வந்து முடிச்சிருந்தா ஓகே. இப்போ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுமே அப்ளை பண்ணலாம். ஆனால் 30/9/2025க்குள்ளே அவங்க அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுது. மொத்தம் 3 பேஸ் வந்து இதில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷனு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 100 கொஸ்டின்ஸ்க்கு உங்களுக்கு வந்து 100 மார்க்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் நடக்கும். அதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா English language, quantitative aptitude, reasoning ability, இது மூணுமே வந்து நடக்கும். அதில் வந்து இங்கிலீஷுக்கு 40, குவான்டிட்டிவ் ஆப்டிடியூடுக்கு 30 கொஸ்டினும், ரீசனிங் அபிலிட்டிக்கு 30 கொஸ்டினும் வந்து இருக்கும். டோட்டலாக வந்து உங்களுக்கு 1 ஹவர் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுது. ப்ரிலிமினரியில் பாஸ் ஆனவங்க தான் வந்து மெயின் எக்ஸாமினேஷனுக்கு செலெக்ஷன் ஆவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 200 மார்க்ஸுக்கு வந்து நடக்கும். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் செகண்ட் இதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு 50 மார்க். டோட்டலாக வந்து 250 மார்க்குக்கு உங்களுக்கு இந்த மெயின் எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே அப்ஜெக்டிவ் டெஸ்ட் வந்து 3 ஹவர்ஸ் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்னலாம் கேட்குறாங்க அப்படின்னா reasoning and computer aptitude 40 question இருக்கும். Data analysis, general awareness, English language, இந்த மாதிரி டோட்டலாக வந்து ஒரு 170 கொஸ்டின். ஓகேவா? 200 மார்க்ஸ் வந்து நடக்கும். அப்புறம் டிஸ்கிரிப்டிவ் டைப், அதாவது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு, இமெயில்ஸு, ரிப்போர்ட்ஸு, அது ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா அது ஒரு 50 மார்க்ஸ்க்கு 3 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த பேராகிராஃப் மாதிரி. அது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 250க்கு மெயின் எக்ஸாமினேஷனு நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்டு அது ஒரு 50 மார்க்ஸுக்கு வந்து நடக்கும். அதுக்கப்புறம் அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த psychometric test, group exercise, personal interview இதெல்லாம் வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து எக்ஸாமினேஷன் சென்டர் பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து எங்கெங்கெல்லாம் நடத்துவாங்களோ அதே தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் சான்சஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். யூஆர்இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் 4 வாட்டி நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அதே அதாவது டோட்டலாகவே லைஃப் டைமில் சொல்கிறேன். அப்புறம் ஓபிசி, அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 டைம் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி அதில் வர மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் நோ ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எத்தனை டைம் வேணாலும் அப்ளை பண்ணி எழுதிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் வெப்சைட் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐன்னு கூகுளில் சர்ச் பண்ணாலே போதும். அந்த கேரியர்ஸ் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லிங்க் வேணால் இது டிஸ்கிரிப்ஷனில் நான் ஒரு வேர்ட் லிங்க் கொடுக்குறேன். அதில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு, நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு நான் எல்லாமே டீட்டெயில்டாக வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 750 ருபீஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் அதிகம்தான், பட்டு பேங்க் எக்ஸாமுன்னு வந்துட்டுச்சுன்னா எப்போவுமே உங்களுக்கு அதிகமாக தான் வந்து இருக்கும். ஓகேவா? அப்ளிகேஷன் ஃபீஸு இதிலே பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட எந்த விதமான ஃபீஸும் கிடையாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. மற்றபடி இடபிள்யூஎஸ் you are கேட்டகரியில் அப்ளை பண்ணுறாங்க, ஓபிசிக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும் இல்லையா, எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கெங்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க அப்படின்ட்டு. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, கன்னியாகுமரி, நாகர்கோயில், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர், விழுப்புரம் இவ்வளோ ஏரியாஸில் வந்து கொடுக்குறாங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும்.
இதுக்கு யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? 20 டேஸ் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி தான் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். பேங்க் எக்ஸாமுக்கு யார் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு முக்கியமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.